இந்த எஸ்எஸ்கே அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏமாற்றிட்டான். அதாவது ஏமாத்துனதும் ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் அப்பா அம்மாவாக நினச்சிட்டு இருந்தா இல்லையா? அதாவது நம்ம வச்சு ஏமாற்றி கழுத்து இருக்கிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா கிட்ட வாழ்க்கைனா ஒரு வட்டம் இப்படி தான் இருக்கும், உன்னை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா பார்த்தீங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உண்மையான ஒரு எக்ஸாம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். வாழ்க்கை ஒரு வட்டம் அஞ்சலி, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன மட்டும்தான் அந்த எஸ்எஸ்கே டார்கெட் பண்ணுவான்னு நினச்சியா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உன்னையும் டார்கெட் பண்ணுறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. சரி, ஒரு பக்கம் இதெல்லாமே போயிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்துட்டு என்னப்பா இப்படி பேசுகிறீங்க நீங்கள், இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பொண்ணாக தானே பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேசலாமா, உங்ககிட்ட தான் எவ்வளவோ சொத்து இருக்குல்ல, இந்த பொண்ணுக்காக அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இப்போது அந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஐயோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை அஞ்சலி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட பழகுனது, உனக்கு ஹெல்ப் பண்ணது, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, இது எல்லாமே எதுக்காக தெரியுமா, கௌதமை பழி வாங்குற நோக்கம் மட்டும்தான் என்னோட மைண்டில் இருந்துகிட்ருக்கு, அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீ ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காத, நான் சொன்னது இப்போ நடந்தது தான் நிஜம் சரியா, அதை மட்டும் நீ ஓகே பண்ணு, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கதறி எழுதுக்கிட்டு அந்த சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ராமா போட்டுட்டு இருக்கிறத நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துடுறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரியாமல் இருந்துட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த அஞ்சலி இப்படி ஒரு சதியை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உஷாராயிட்டாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு இந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்கா அப்படின்னா இதில் கார்த்திகோட பங்கு எதுவுமே இருக்காது. ஆனால் கார்த்திக் இங்கே வந்திருந்தாரு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வேற சொல்கிறாரு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மறுக்க முடியாது. அப்படி இதில் என்ன தான் நடந்துச்சு ஏது தான் நடந்துச்சு அப்படின்றத நம்ம விசாரிக்கணும். ஏன்னா இப்போ போயிட்டு கார்த்திக் நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் கண்டிப்பாக கௌதம் ஏற்றுக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி ஓகே, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கப்ப அது இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட கதறி அழுதுட்டு இருக்கான். உன்னை அதாவது உங்களை நான் என் அப்பா அம்மாவை தான் பார்த்தேன், எனக்கு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை மட்டும் என் பேருக்கு மாற்றி கொடுத்துருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம வசந்த் இருந்துக்கிட்டு இப்போ அந்த வழியாக போனவன் என்னடா அது அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் பேசிகிட்டு இருக்காங்க என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு ஓரமாக மரத்துக்கிட்ட நின்று வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடறான். இந்த அஞ்சலி இருந்துட்டு கதறி அழுறா, நான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட எவ்வளோ பிளான் பண்ணி இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என் புருஷனை கூட்டிகிட்டு போய் அங்கே கௌதம் வீட்டு முன்னாடியே நிறுத்தி அவனை அதாவது என் புருஷனை கை காட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கௌதம் கிட்ட வந்து சைனியாக வாங்கிட்டு வந்தேன். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே நியாயமா, அது என் புருஷனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா, அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு அவள் வாயாலேயே உண்மையெல்லாம் உளறிட்டு இருக்கா. நம்ம இவனை வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வந்துட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.